வர பத்தாம் தேதி தல அஜித்தோட Vidamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் கேன்சல் ஆயிருச்சுங்க. இப்போ அந்த திரைப்படம் கேன்சல் ஆனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான படங்கள் ரிலீஸுக்கு காத்திருக்கு. என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் சங்கர் டைரக்ஷனில் ராம்சரண் நடிச்சிருக்கிற Game changer அப்படிங்கிற திரைப்படம் வர பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. இது ஒரு பேனடியா திரைப்படம். அதே மாதிரி பாலா டைரக்ஷனில் அருண் விஜய் நடிச்சிருக்கிற வணங்கான் திரைப்படமும் வர பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ரொம்ப நாளாவே கிடப்பில் கிடந்த நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்கள் நடிச்சிருக்கிற சுமோ அப்படிங்கிற திரைப்படம் வர பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவியும் நித்யா மேனனும் நடிச்சிருக்கிற காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற திரைப்படம் வர பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. Vidamuyarchi திரைப்படம் தள்ளி போனதுனால வீர தீர சூரன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதா இப்ப பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். புதுமுகங்கள் நடிச்சிருக்கிற டூ கே லவ் ஸ்டோரி அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. விஜயகாந்த் அவர்களோட பையன் சண்முக பாண்டியன் நடிச்சிருக்கிற படைத்தலைவன் அப்படிங்கிற திரைப்படம் வர பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. மலையாள ஆக்டர் ஷேன் நிகம் தமிழில் அறிமுகமாகிற மெட்ராஸ்காரன் அப்படிங்கிற திரைப்படம் வர பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல கலையரசனும் நடிச்சிருக்காரு. சிபி சத்யராஜ் நடிச்சிருக்கிற டென் ஹவர்ஸ் அப்படிங்கிற திரைப்படம் வர்ற பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆகுதுங்க. விஷ்ணுவர்தன் டைரக்ஷன்ல அதர்வா அவர்களோட தம்பி நடிச்சிருக்கிற நேசிப்பாயா அப்படிங்கிற திரைப்படம் வர்ற பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்தது கிசான் தாஸ் மற்றும் ஸ்மிருதி நடிச்சிருக்கிற தருணம் அப்படிங்கிற திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு வர பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆஹா ஓடிடி தளத்தில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. திரைப்படத்தில் உங்கள் அபிமான யூடியூபர்ஸ் மற்றும் சின்னத்திரை நடிகர்கள் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பொங்கல் ரேஸில் பார்த்தீங்கன்னா சசிகுமார் நடிப்பில் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு படம் பார்த்தீங்கன்னா நடிச்சு முடிச்சிருக்காரு. அந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகிருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு தகவல் வெளியாக இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த பொங்கலுக்கு எக்கச்சக்கமான திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, நீங்கள் எந்த படத்துக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news, cricket news, general news மற்றும் செலிபிரிட்டிஸ் அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ககபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும்.